நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். குரோதி ஆண்டு கார்த்திகை மாதம் ஆறாம் தேதி வியாழக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தட்சிணாயன புண்ணிய காலம். திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி பதினைந்து நிமிடம். திதி இன்று இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று இரவு எட்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை பூசம், பின்பு ஆயில்யம். நாம யோகம் இன்று மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை சுப்பிரமம், பின்பு பிராமியம். கரணம் இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை வணிசை கரணம், பின்பு பத்திரை கரணம். அமிர்தாதி யோகம், அமிர்த யோகம், சித்த யோகம் இரண்டும் இன்றைய தினம் இருக்கு. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. ராகு காலம் நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து பிற்பகல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. வாரசுலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சந்திராஷ்டம நட்சத்திரம் இரவு எட்டு முப்பத்தி எட்டு வரை மூலம், பின்பு பூராடம். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி, சுப முகூர்த்த நாள், மேல் நோக்கு நாள். இன்னைக்கு நல்ல ஒரு சுபமான ஒரு நாள் தான். மேல் நோக்கு நாள்னா இன்னைக்கு எதை செய்தாலும் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கின்ற ஒரு நாள். ஒரு பொன்மொழி என்ன அப்படின்னா, முன்னோக்கி செல்லும் போது கனிவாய் இரு, ஒருவேளை பின்னோக்கி வர நேரிட்டால் யாராவது உதவுவார்கள். அதாவது மேலே போகும்போது, நம்ம வாழ்க்கையில உயர்ந்துகிட்டு போகும்போது நிதானத்தை கடைபிடிக்கணும், வார்த்தையில நிதானம் இருக்கணும். அப்படி இருந்தால் ஒருவேளை நமக்கு ஒரு சில பிரச்சனைகள் வரும்போது யாராவது ஒருத்தர் நமக்கு உதவிகரம் செய்வார்கள். அதுதான் இதனுடைய அர்த்தம். சரி, இன்றைய தினம் வழிபட வேண்டிய தெய்வம் குரு பகவானையும் தட்சிணாமூர்த்தியும் வழிபாடு செய்யுங்கள். கொண்டு செல்லுகின்ற பொருள் ஒரு விரலி மஞ்சளும் ஒரு எலுமிச்சங்கனியை மட்டும் இன்னைக்கு கொண்டு செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். விருச்சிக லக்னம், லக்னத்துக்குள்ளேயே புதன், தனுசில் சுக்கிர பகவான், மகரத்தில் மாந்தி பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். கடகத்தில் சந்திர பகவானும் அங்காரக பகவானும், கன்னியில் கேது பகவான். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. ஆனா வியாழக்கிழமை அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு இன்னொரு விஷயமும் இருக்கு. என்ன அப்படின்னா, ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்பு. அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் ஆஞ்சநேயர் வழிபாடுன்றது மிக சிறப்பு வாய்ந்தது. அது என்னன்றத பார்க்கலாம். அதே போல நமக்கு வேண்டிய வரம் கிடைக்க வேண்டும் என்றால், இப்போ ஒரு விஷயத்தை நீங்க நினைக்கிறீங்க, அது நடக்கணும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சாமி கும்பிடுவாங்க, ஆனா எதுவுமே நடக்காது. அதுக்கு காரணம் என்னன்னா பிறவி பயன் அப்படின்னு சொல்லுவாங்க. போன ஜென்மத்தினுடைய கர்மா, தாய் தந்தை செய்த கர்மா, தாத்தா பாட்டி செய்த கர்மா, அவங்களுடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா எதை செய்தாலும் நிறைய சாமி கும்பிடுவாங்க, கோயில் கோயிலா போவாங்க, ஆனா எதுவுமே அவங்களுக்கு வந்து சித்தி ஆகாது, நடக்காது. அப்படி இருப்பவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, ஒன்பது நாட்கள், இந்த ஒன்பது நாட்கள் வந்து ஆஞ்சநேயரை முறையாக வழிபட்டால், அதுவும் இந்த கார்த்திகை மாதம் அப்படின்றது ரொம்ப சிறப்பு, எல்லா கடவுள்களுக்கும் உகந்த ஒரு நாள். ஒரு பக்கம் ஐயப்பன், ஒரு பக்கம் ஆஹ் பெருமாள், ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நரசிம்மர். நரசிம்மர்லாம் கார்த்திகை மாதம் சோமவாரம் அன்னைக்கு கண் திறந்து இருக்கும். சோளிங்கர்ல போய் பாருங்க, மிக அற்புதமாக இருக்கும். அன்றைக்கு சாமி கூட பார்க்க முடியாது, அவ்வளோ ஒரு கூட்டம் இருக்கும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்துல சிவபெருமானை வழிபாடு செய்வார்கள், முருகப்பெருமானை வழிபாடு செய்வார்கள், பெருமாளை வழிபாடு செய்வார்கள். அதே மாதிரி அறியாத சிலர் அறியாத ஒரு வழிபாடுன்னு ஒண்ணு இருக்கு, அதுதான் ஆஞ்சநேயர் வழிபாடு. இந்த கார்த்திகை மாதத்தில் ஆஞ்சநேயரை எந்த முறையில் வழிபட வேண்டும் என்று சொன்னால், காரிய தடையை நீக்கக்கூடிய தெய்வமாக திகழக்கூடியவர் விநாயகப் பெருமான். அது நமக்கு எல்லாம் தெரிந்த ஒரு விஷயம். காரிய தடையை நீக்கக்கூடிய தெய்வமாக திகழக்கூடியவர் விநாயகப் பெருமான், இது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அதை போலவே அதே மாதிரி விநாயகரை போலவே காரிய தடையை நீக்கக்கூடிய தெய்வமாக இந்த கலியுகத்தில் இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தெய்வமாக இருக்கக்கூடியவர் ஆஞ்சநேயர். எந்த ஒரு தெய்வத்திற்கும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த தெய்வத்திற்கு இருக்கு. அதனால்தான் ஆஞ்சநேயர் அப்படின்னு சொன்னாலே பலம் வாய்ந்தவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர். ஆஞ்சநேயரை பெயரை கூறாமல் ராமா என்ற இரண்டு எழுத்து மந்திரத்தை மட்டுமே கூறினாலே ஆஞ்சநேயரின் அருள் என்பது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இப்போ இந்த ஆஞ்சநேயரை நாம் எப்படி வழிபாடு செய்வது? நினைத்த காரியத்தை நம்ம நமக்கு சித்தியாக வேண்டும் என்றால் ஆஞ்சநேயர் வழிபாட்டை கார்த்திகை மாதத்தில் எந்த நாள் வேண்டுமானாலும் செய்ய தொடங்கலாம்.
இப்போ நாளைக்கு வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை தினம் அப்படின்னு சொல்லும்போது வெள்ளிக்கிழமை, இன்று வியாழக்கிழமை. அப்போ வியாழக்கிழமை அப்படின்னு சொல்லும்போது ஆஞ்சநேயருக்கு மிக உகந்த நாள். அது எப்படி செய்வது? இதை வீட்டில் கூட நீங்கள் செய்யலாம். இப்போ வெளியில போய் செய்ய முடியல அப்படின்னு சொன்னால் வீட்டிலும் செய்யலாம். எப்படி செய்வது? ஆஞ்சநேயர் படத்தை சுத்தம் செய்து அவருக்கு சந்தன குங்குமம் வைத்து கிழியாத நல்ல வெற்றிலையாக ஒன்பது வெற்றிலையை வாங்கி கொண்டு அதை சுத்தம் செய்து ஈரம் இல்லாமல் துடைத்து கொண்டு மஞ்சள் அல்லது சந்தனத்தை பன்னீர் ஊற்றி குழைத்து ஒரு குச்சியால் ராமா என்று ஒவ்வொரு வெற்றிலையிலும் எழுத வேண்டும். இப்படி எழுதிய வெற்றிலையை முற்றிலும் காய்ந்த பிறகு நூலை வைத்து பூ கட்டுவது போல் இந்த வெற்றிலையை மாலையாக கட்டி கொள்ளுங்கள். இந்த மாலையை ஆஞ்சநேயர் படத்திற்கு சாற்ற வேண்டும். பிறகு ஆஞ்சநேயருக்கு ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி கொள்ளுங்கள். தங்களால் இயன்ற ஒரு ஏதாவது ஒரு பிரசாதத்தை நைவேத்தியமாக வைத்து கொண்டு இந்த பின்வரும் மந்திரத்தை நீங்க சொல்ல வேண்டும். இப்ப நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்க சொல்லணும். என்ன மந்திரம்? ஓம் ஐம் பிரீம் ஹனுமதே ஸ்ரீ ராமதூதாய நமக. இதுதான் மந்திரம். இந்த மந்திரம் இன்னொரு முறை சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. ஓம் ஐம் பிரீம் ஹனுமதே ஸ்ரீ ராமதூதாய நமக. இந்த மந்திரத்தை நீங்க தினசரி ஒன்பது நாள் தொடர்ந்து இந்த வழிபாட்டை செய்யுங்க. வெற்றிலை மாலை சாற்ற இயலாதவர்கள் முதல் நாளும் ஒன்பது நாளும் மட்டும் சாற்றினால் போதும். இந்த ஒன்ப இந்த மந்திரத்தை ஒன்பது நாட்களும் தொடர்ச்சியாக சொல்லி உங்களுடைய வேண்டுதலை ஆஞ்சநேயரிடம் முன்வையுங்கள். ஆஞ்சநேயரை முழு மனதோடு வழிபாடு செய்தால் உங்கள் வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். மறுபடியும் மீண்டும் ஒரு முறை சொல்றேன், இந்த வழிபாடு அப்படின்றது வேண்டிய வரம் கிடைக்க நினைப்பவர்கள் கார்த்திகை மாதத்தில் ஒன்பது நாட்கள் இந்த ஆஞ்சநேயரை வழிபட்டால் போதும். ஆனா சுத்தபத்தமா செய்யணும். ஆஞ்சநேயர் அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப சக்தி வாய்ந்தவர், பலம் வாய்ந்தவர், அவர் நினைத்ததை நமக்கு நடத்தி கொடுப்பவர். உங்களுக்கே தெரியும், லக்ஷ்மணனுக்கு இந்த சஞ்சீவி மலையை தூக்கி கொண்டு வந்து அவரை காப்பாற்றியவர். அப்ப எவ்வளவு பலம் பலம் பொருந்தியவராக இருப்பார் என்று நினைத்து கொள்ளுங்கள். ஏன்னா இவர் ஒருத்தர் தான் வந்து அவருடைய மார்பை கிழித்து ராமன் லக்ஷ்மணனுடைய அந்த அவர் மனதில் இருப்பதை வெளிக்கொண்டு காட்டியவர் இவர்தான். அதனால இவரை மனமாற நினைத்து பூஜை செய்தால் நிச்சயமாக உங்களுக்கு நீங்க நினைத்தது நிறைவேறும். சரி, இன்னொரு விஷயம் நான் மறுபடியும் மீண்டும் ஒரு முறை சொல்றேன். நிறைய பேருக்கு எந்திரங்கள்லாம் கொடுத்துருக்கேன். இன்னைக்கு காலையில கூட ஒருத்தர் ஃபோன் பண்ணி சிறப்பாக இருக்குது, நல்லா இருக்குது, எங்களுடைய இப்போ வேறு ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அதனால் கொடுத்த பொருளை கவனமாக வச்சு கரெக்டாக ஃபாலோ பண்ணி நல்லா கரெக்டாக அந்த மந்திரங்களை சொல்லி வழிபட்டால் நினைத்தது நிறைவு. சரிங்களா? வாயின் போய் கம்முன்னு வச்சுட்டா அதுக்கு எந்த பலனும் கிடையாது. அதையே நான் சொல்லிடுறேன் நான். சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, வீட்டை விரிவுபடுத்துவது தொடர்பான எண்ணங்கள்லாம் மேலோங்க. புதிய முயற்சியில சிந்தித்து செயல்படுங்கள். பிள்ளைகள் வழியில விட்டு கொடுத்து செல்லுங்கள். கால்நடை துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல மேன்மையான ஒரு நாள். வாக்குறுதி கொடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் கவனமா வாக்குறுதி கொடுங்க. நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு வாக்குறுதி கொடுத்து செய்ய முடியலன்னா அதுக்கே அதுவே வந்து ஒரு கெட்ட பேராயிடும். அதனால யோசிச்சு வாக்குறுதி கொடுங்க. ஈஸியாக முடியக்கூடிய வேலையெல்லாம் இன்னைக்கு அலைச்சல் ஆன பிறகுதான் அந்த வேலை கூட உங்களுக்கு முடியும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. கவர்மெண்ட்டு சார்ந்த ஒரு விஷயத்துல இன்னைக்கு நல்ல ஒரு ஆதாயம்லாம் கிடைக்கும். இன்னைக்கு வெற்றி நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிசய எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். பரணி நட்சத்திரம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, சில திடீர் முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தன்மை இன்னைக்கு இருக்கும். எதிர்பாராத தன வரவு இன்னைக்கு இருக்கும். புதிய அனுபவம் மேம்படும். மனசுல ஒரு தைரியம் ஏற்படுகின்ற ஒரு நாள். அதே போல உங்களுடைய அணுகுமுறையில ஒரு வித்தியாசம் இன்னைக்கு இருக்கும். அந்த மாதிரி வித்தியாசமான அணுகுமுறையால் நீங்க நினைத்தது நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. சகோதரர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். கமிஷன் ஏஜென்ட் தொடர்பான துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல லாபங்கள் இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிசயின் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர் லாபகரமான ஒரு நாளாக இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தைரியம் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். தைரியத்தோடு எதையும் செய்கின்ற ஒரு தருணமும் இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, தடைபட்ட சுபகாரிய பேச்சு வார்த்தைகள்லாம் முடிவுக்கு வரும். வீடு மனை வாங்க விற்க தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஓரளவுக்கு லாபங்கள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான ஒரு சூழல் ஏற்படும். வீடு பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். அதே மாதிரி தள்ளி போன சில வேலைகள்லாம் இன்னைக்கு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தருணம். நட்பு வட்டாரம் விரிவடையும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் தடை தாமதங்கள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள்லாம் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் ஆன்மீகம் சார்ந்த பணிகள்ல ஆர்வங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். அதுல கலந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணமும் உங்களுக்கு ஏற்படும். புதிய முயற்சியில இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். பழைய கடனை தீர்க்கக்கூடிய உதவிகரம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உடன் பிறந்தவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். புதிய பொருட்களை வாங்கி மனம் மகிழக்கூடிய ஒரு நாள். பொருளாதார நிலையில ஏற்ற தாழ்வு ஏற்படும். அதே மாதிரி வேலை தொடர்பான அலைச்சலும் இன்னைக்கு அதிகரிக்கும். இன்னைக்கு நன்மைகள் நிறைந்த நாளாகவும் இருக்கு. தன்னம்பிக்கையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதங்கள்லாம் குறையும். பூசம் நட்சத்திரம் உதவிகரம் கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரம் அலைச்சல்கள்லாம் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, வியாபாரத்துல கனிவான பேச்சுகள்லாம் உங்களுக்கு நன்மை செய்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். பயணங்கள் போது மட்டும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு, அதாவது வண்டி ஓட்டும் போது நிதானமா அக்கம் பக்கம் பார்த்து வண்டி ஓட்டம் இன்னைக்கு வேலை சார்ந்த மறைமுகமான எதிர்ப்புகளை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். குடும்பத்தில் உள்ளவர்கள் பற்றிய சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடைகின்ற ஒரு நாளாக இருக்க. உலக வாழ்க்கை பற்றிய புதுவிதமான கண்ணோட்டம் ஏற்படும். இன்றைய நாள் வரவு நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு விழிப்புணர்வு தேவை. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமையான ஒரு நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் அடுத்த மொழி பேசும் மக்களால் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. வெளிநாடு தொடர்பான பயணங்களால் சாதகமாக அமையும். உறவினர்கள் மத்தியில மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். புதிய முயற்சிகளுக்கு சாதகமான சூழல்லாம் அமையும். உத்தியோகத்துல சில சூட்சமங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணமும் இருக்கும். பிள்ளைகளுடைய படிப்பு சார்ந்த சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். எதையும் சமாளிக்கும் மனோபக்குவம் ஏற்படும். இன்றைய நாள் தன்னம்பிக்கையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண் அஸ்வினி சாம்பல் நிறத்தை பயன்படுத்தி. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மனப்பக்குவம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆலோசனை உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பூர்வீக வீட்டினை சீர் செய்வதற்கான நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் அமையும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் அனுகூலமாக அமையும்.
உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதெல்லாம் மேலோங்கும். அரசு சார்ந்த துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல மேன்மையான ஒரு நாள். அதே போல தடைகள் மூலம் புதிய அனுபவங்கள் உங்களுக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். ஆன்மீக சார்ந்த பணிகள்ல மதிப்பு மரியாதை இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். சுபம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை அதிர்ஷ்ட எண் எட்டாம் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் நிறைந்த நாள். சுவாதி நட்சத்திரக்கார பயணங்கள்லாம் கைகூடும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு விட்டு கொடுத்து செல்லுங்கள். வேலை சம்பந்தப்பட்ட பயணங்கள்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இன்னைக்கு இருக்கும். அதே போல புனித தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு கிடைக்கும். சமூக பணிகளை செல்வம் செல்வாக்கெல்லாம் மேம்படும். நண்பர்களிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள்லாம் இன்னைக்கு குறையும். ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் மேலோங்கும். தந்தை வழி சொத்துக்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாள். இன்றைய நாள் கனியோடு எதையும் செய்யுங்கள், நன்றாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை அதிசயம் மூன்றாம் அதிர்ஷ்ட நிறமும் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செயல்படுங்கள். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கெல்லாம் மேம்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயகரமான நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய புதிய செயல்பாடு செய்யும் போது சிந்தித்து செயல்படுங்கள். சந்திராசிரமம் இருக்கிறதுனால மிக கவனமாக இருங்க. எதிர்பார்த்த சில முடிவுகள்லாம் தடை தாமதம் ஏற்படும், தாமதமாக தான் கிடைக்கும். கூட்டாளிகளோட சூழ்நிலைக்கேற்ப விட்டு கொடுத்து செல்லுங்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் ஏற்பட்டாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நெருக்கமானவர் சில நெருக்கடிகள் ஏற்படும். எல்லா விஷயத்திலும் விழிப்புணர்வோடு இன்னைக்கு செயல்படுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க. இன்னைக்கு அதிசய வடதிசை அதிசயம் நான்காம் எண் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படும். பூராடம் நட்சத்திரம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் விழிப்புணர்வோடு இன்னைக்கு எதையும் செய்தால் மிக சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் உங்களுக்கு அனுகூலமாக இன்னைக்கு அமையும். பயணங்கள் மூலம் புதிய அறிமுகங்கள் ஏற்படும், அனுகூலமும் ஏற்படும். வாடிக்கையாளர் ஒத்துழைப்பு உங்கள் மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்துகின்ற ஒரு தருணம். சவாலான வேலையை கூட சாதாரணமாக செய்து முடிச்சிருவீங்க இன்னைக்கு. சகோதர வழியிலும் ஒத்துழைப்பு கிடைக்கும். உயர் அதிகாரி ஆதரவாக செயல்படுவாங்க. தவறிப்போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். இன்றைய நாள் நட்பு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண் அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அறிமுகங்கள் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரக்காரர் திருப்தியான ஒரு நாளாக இருக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தன வரவு சிறப்பாக இருக்கும். முன்னேற்றமான சூழல்லாம் இன்னைக்கு ஏற்படும். பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். சொத்து வழக்கெல்லாம் சாதகமாக உங்களுக்கு அமையும். உடன் பிறந்தவர்கள் பற்றிய புரிதெல்லாம் இன்னைக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாள். கடன் சார்ந்த நெருக்கடிகள்லாம் விலகும். எதிர்பார்த்திருந்த சில உதவிகரம் மூலம் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை இன்னைக்கு ஏற்படுத்தும். நெருக்கமானவர்களும் வெளியூர் பயணங்கள் சென்று வரக்கூடிய ஒரு தருணம். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமான சூழல்லாம் அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கு. சதயம் நட்சத்திரம் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் லாபங்கள் நிறைந்த நாளாக இருந்தாலும் செலவுகளும் கூடும். அதே மாதிரி ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். எதிர்பாராத திடீர் செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு தருணமும் இருக்கு. வருமான முன்னேற்றத்தை பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். பிள்ளைகள் வழியில மகிழ்ச்சியான தருணங்கள்லாம் ஏற்படும். நீண்ட நாள் கனவுகள்லாம் நிறைவேறும். மனதில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். பூர்வீக சொத்துக்கள் வழியில ஆதாயம் கிடைக்கும். பொழுதுபோக்கு சார்ந்த செயல்பாட்டில் ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். இன்றைய தினம் கலைத்துறை, இலக்கியத்துறை, தமிழ் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு ஈடுபாட்டோடு செய்கின்ற ஒரு தருணமும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். உத்ராடி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் ஒரு இலக்கு, இலக்குன்னா ஒரு நிர்ணயம் அப்படின்னு சொல்லலாம். அந்த நிர்ணயம் இன்னைக்கு செய்து எதையும் இன்னைக்கு சாதிக்கக்கூடிய ஒரு திறன் ஏற்படும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா விதத்திலும் ஆர்வத்தோடு செய்கின்ற ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.